அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நண்பர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய நண்பர் ஜெகதாப்பட்டினம் தலைமை இமாம் ஃபாரித் அலி இர்ஷாதி அவர்களுடைய நிக்காவுக்காக வேண்டி நம்ம போயிட்டுருக்கோம். திண்டுக்கலுக்கு போகிறோங்க. போய் கொண்டிருக்கும்போது காலை சாப்பாடு வந்து நம்ம ரில்வான் மௌலானா அவர்களுடைய வீட்டில் வந்து காலை சாப்பாடுக்காக வேண்டி அவங்க ஊருக்கு வந்திருந்தோம். அப்போ இந்த பள்ளிவாசல் பழமையான பள்ளிவாசல் 1952 கட்டியிருக்காங்க.
ஆ, ஊர் பேர் என்ன? உதிரிப்பட்டி.
சூப்பரான ஒரு அழகான பள்ளிவாசலாக இருந்துச்சு. பழமையான ஒரு மாடலில் அழகான ஊர், அமைதியான ஊர். இந்த ஊர் பேர் என்னன்னு சொன்னால் உதினிப்பட்டி. ஒரு 300 சில்லற வீடுகள் இருக்குன்னு சொல்லி சொன்னாப்புல. அல்ஹம்துலில்லாஹ். இது பள்ளிவாசலுடைய உள் தோற்றம். மௌலானா வழிகாட்டுறாங்க.
இந்த வெளியே சுற்றி வந்துடும்.
இங்கே பாருங்கள், ஹவுல் ஒழு செய்யக்கூடிய ஹவுல்லாம் இருக்குது.
ஹவுலு சூப்பராக இருக்குப்பா.
உள்ளக்க வந்து செடியெலாம் வளர்ந்துருக்கு. சுற்றி தோட்டங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த இதுக்கு பின்னாடி தான் வந்து கபர்ஸ்தான் இருக்குது. இந்த சைடு இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹவுல் உள்ள பள்ளிவாசல் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எனக்கு.
எப்பா விளக்கு
இதெல்லாம் அந்த தென்னை மரம், பப்பாளி, அப்புறம் சப்போட்டா, கொய்யா மரம், இந்த மாதிரி நிறையா செடிகள் வச்சு ஒரு சுத்தமாக இருந்துச்சு கபர்ஸ்தான். புதூர்லாம் மண்டாமல் அழகாக பார்ப்பதற்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அதே போல் இங்கிட்டு வந்து பிஷாப் போகக்கூடிய இடங்கள்.
தானே?
இது வந்து மதரசாக்கள், மக்தப் மதரசா நடத்தக்கூடிய இடம். இது மாதிரி ஜமாத்து யாரும் வந்தாங்கன்னா தங்கிக்கிற மாதிரி அந்த இதெல்லாம் ஒரு அமைப்பாக வச்சுருந்தாங்க. ஒழு செய்யக்கூடிய இடம் இந்த சைடு. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருந்துச்சு பள்ளிவாசல். வந்து ஒரு ரம்மியமான ஒரு தோற்றம்.
கிட்ட பாப்பா, ஏன்ப்பா
பழைய மாடல், பழைய காலத்து மாடலில் நான் சொல்கிறேன் 50 சில்லறையில் கட்டியிருக்காங்க இந்த பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசலுடைய இமாம் வந்து நம்ம கோட்டைப்பட்டினம், அம்மாப்பட்டினம் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இமாம் தான். அதோட நம்ம உள்ளே போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு உள்ளே போனோம்.
எடுத்து எடுத்து
இது பாருங்கள் பள்ளிவாசலுடைய மேல் தோற்றம்.
உள்ள லைட்டை போடு.
எல்லாம் அந்த கல்லாம் பாருங்களேன், டைல்ஸ்லாம் வந்து அழகான பழைய காலத்து டைல்ஸு துவா ஓதி போட்டிருக்காங்க. அது மாதிரி இங்கே வருங்க, இந்த சைட்ல எல்லாம் சேர் கிடக்கு.
போட்டேன்.
இது வெளிப்பள்ளி. அப்படியே ஒழு செஞ்சுட்டு அப்படியே காலை தொடச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டு அப்படியே உள்ளே போகிற மாதிரி ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது அமைப்பு. இது உள்பள்ளி. உள்ள ஒரு 4 பில்லர் இருக்குது. இங்கே பாருங்கள், பாய் போட்டு நல்லா இருந்துச்சு பள்ளி. அருமையான பள்ளி. மெஹராப்லாம் பார்க்க அருமையாக இருந்துச்சு.
சுற்றி வந்து ஜன்னல், நிறைய ஜன்னல், காத்தோட்டமாக அல்ஹம்துலில்லாஹ் நிறைவான பள்ளி. ஒரு சந்தோஷம் கிடச்சிச்சு பள்ளிக்குள்ளே போகும்போது, ஒரு நிம்மதி. ஏன் அப்படின்னு சொன்னால் வந்து ஒரு ஊர்லேயே ஒரு சிறந்த இடம் விசுவாசம் சொல்கிறாங்க, ஒரு ஊர்லேயே சிறந்தது அல்லாஹ்வுக்கு பிடிச்ச இடம்னு சொன்னால் அது பள்ளிவாசல் தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ். அது மாதிரி அந்த பள்ளிவாசலுக்கு இதுவும் பழைய காலத்து பள்ளிவாசலுங்கும் போது இன்னும் ஒரு சிறப்பாக இருந்துச்சு.
சிறப்பான ஒரு பள்ளிவாசல்
அதோட ஃபுல்லாக சுற்றி எல்லாத்தையும் எடுத்தோம், வீடியோ எடுத்தோம்.
மாஷா அல்லாஹ்.
அந்த பில்லர் நல்லா இருந்துச்சுங்க, சின்ன சின்ன பில்லராக. அதோட அப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து அப்புறம் அங்கேயே எல்லாத்தையும் சைடில் பைப்லாம் வச்சுருந்தாங்க, குளிக்கிற பைப்பு. அதில் நான் காலையிலே குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். சில உலமாக்கள் குளித்தாங்க. குளிச்சுட்டு அங்கேயே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இருந்துச்சு. அதோட எல்லாம் வெளியாகிட்டோம். எல்லாம் அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் மௌலானா அவங்க வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காண்டி வந்தாச்சு. வீடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பழைய காலத்து வீடு, 100 வருஷத்துக்கு பழமையான வீடு. சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு வீட்டுக்குள்ளே போகும்போது. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக இருந்துச்சு சாப்பாடு. காலை சாப்பாடு எல்லாமே வந்து வித்தியாசமான டேஸ்ட்டுங்க, நல்லா கிராமப்புறத்து டேஸ்ட்டு. மௌலானாவுடைய வீட்டில் தான் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது வந்து அவங்களுடைய மருமகன் மஹதி. அல்ஹம்துலில்லாஹ். அதோடு நாங்கள் கிளம்பிட்டோம். திண்டுக்கல்லை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே இயற்கையான ஒரு சூழல் தாங்க. இந்த திண்டுக்கல் வரக்கூடிய பகுதி, இந்த உதினிப்பட்டி சூப்பராக இருந்துச்சு. ஃபுல்லாக அதிகமாக அந்த திண்டுக்கலுக்கு வர பாதையில் ஃபுல்லாக அதிகமாக மாந்தோட்டம், சப்போட்டா தோட்டங்கள் தான் அதிகமாக இருந்தது. நல்லா இயற்கையான ஒரு ஏரியா திண்டுக்கல். உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம் திண்டுக்கலுக்குள்ளே. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிரிட்ஜை நாங்கள் கடந்து வர்றோம். திண்டுக்கலுடைய பிரிட்ஜு அப்படியே மெயின் ரோட்டில் வந்து ரவுண்டானத்தில் லெஃப்டில் கட் பண்ணோம். கட் பண்ணி ஒரே நேர் பாதை. நல்ல தெருக்கள்லாம் வந்து அழகாக இருந்துச்சு. கடை தெருவுகள் நல்லா இருந்துச்சு. ஒரு பகுதிகளும் ஒரு வந்து ஏன்னா இந்த ஏரியாவுக்கெல்லாம் புதுசு நம்ம, இல்லை நான் வந்ததே இல்லை இது வரைக்கும். அப்படியே நேராக போயிட்டோம். ஃபுல்லாக பள்ளிவாசல், நல்லா பள்ளிவாசல், சரியான பள்ளிவாசல்ங்க, பெரிய பள்ளிவாசல் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி மக்கள் எல்லாம் நல்லா ஒத்துமையாக வாழ்கிறாங்க. இந்து மக்கள், முஸ்லீம்கள், பக்கத்தில் கோயில்கள் இருக்குது, எந்த இதுவும் இல்லாமல் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. பள்ளிவாசல் இப்போ பின்புறத்தில் பார்த்தோம்னா சைடில் நிறைய இந்துக்கள்லாம் ஒரே வரிசையாக வீடுகள் இருக்குது. எல்லாருமே வந்து சந்தோஷமாக சிரித்த முகத்தோடவே இருக்கிறாங்க. நாங்கள் போயிட்டு வரும்போது கூட எங்களை பார்த்துலாம் ரொம்ப இதாக சந்தோஷமாக பார்த்தாங்க, பேசுனாங்க, ஒரு முகப்பத்தாக ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதோட நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டோம், பள்ளிவாசல் நெருங்கிட்டோம்.
ரூட்டு வந்து மேப்பை பார்த்து தான் போனோம். ஒரு மௌலானா அனுப்பியிருந்தார் மேப்பு. நாகல் நகருக்கு போகிறோம். நாகல் நகர் ஜும்மா பள்ளிவாசல் நல்ல தாஜ்மஹால் ஸ்டைலில் இருந்துச்சு பள்ளிவாசல் வந்து. அப்படியே ரூட்டு போயிட்டே இருக்குது. நாகல் நகர் மீன் மார்க்கெட்டு பக்கத்தில் நெருங்கிட்டோம். மீன் ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை மீன் ஃபுல்லாக சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க போல இருக்குது. ஃபுல்லாக கடல் மீன் தான் இருந்துச்சு. கடல் மீன், இந்த மீன்லாம். அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசலில் நாங்கள் ஒரு வழியாக நெருங்கியாச்சு. பயணம் வந்து சிறப்பாக இருந்துச்சு. பள்ளிவாசலில் வந்து ஓரமாக வண்டியை பார்க் பண்ணோம். வண்டியை நிப்பாட்டிட்டு பள்ளிவாசல் தாங்க நல்லா சூப்பரான பள்ளிவாசல். ஆமாம், ரெண்டு சைடும் பாதை. அதோட நம்மள வண்டியை ஓரமாக பார்க் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு பள்ளிவாசலுடைய இப்போ நம்ம வந்து வெளிப்பகுதியில் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்தோம். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கடையை சுற்றி கடை வச்சுருக்குறாங்க. அப்புறம் உள்ளே ஒரு பிக்சர் எடுத்தோம் அந்த உலமாக்கள்லாம். இங்கே பாருங்களேன், இரண்டு பக்கத்துலையும் வந்து என்ட்ரன்ஸ்லேயே மைத்தாங்கரை இருக்குது. கபர்சான், ரைட்டில் ஒரு கபர்சான், லெஃப்டில் கபர்சானு, நடுவில் பாதை விட்டு சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் நான் பார்க்குறேன்னு நினைக்கிறேன். அழகாக இந்த சைடு துவாக்கள், கபர்ஸ்தானுக்கு நம்ம போகும்போது என்ன துவா ஓதணும் எல்லாம் வச்சு சூப்பராக ஒரு அமைப்பாக இருந்துச்சு. பள்ளிவாசலை பாருங்கள், அப்படியே தாஜ்மஹால் மாதிரி இருக்குது. நல்லா பெரிய பள்ளிவாசல், நல்லா இருந்துச்சு. ஒரு எல்லாமே ஒரு அழகாக இருந்துச்சு. ஃபாரின் பள்ளிவாசல் மாதிரி நீட்டாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், நிக்காவுக்கு எல்லாம் வந்திருக்கிறாங்க. நிர்வாகிகள் உள்ளவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. இது வெளிப்பள்ளி, மேலே மாடியில் பாதை இருக்குது, அந்த சைடு இருக்குது. இது உள்பள்ளி. நல்லா அருமையாக கம்பீரமாக இருந்துச்சு பள்ளிவாசல். அவங்களாம் அந்த ஊருக்காரவங்க தான். நல்லா சஃப்பு, பெரிய சஃப்பாக நிற்கலாம். இங்கே பாருங்கள், மெஹராப்லாம் எவ்வளோ அழகாக மரத்தில் செதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி. அல்ஹம்துலில்லாஹ் பள்ளிவாசல் வந்து நல்லா கம்பீரமான பள்ளிவாசல். அந்த இது வந்து சைடில் இருக்கக்கூடிய பகுதி, ஒழு செய்யக்கூடிய ஹவுலு. இங்கேயும் ஹவுலு வந்திருக்குங்க. அதிகமான இந்த பகுதியில வந்து பள்ளிவாசலில் வந்து ஹவுல் வைக்கிறாங்க. அது மாதிரி பைப்பும் சைடில் இருக்குது. தேவைப்பட்டவங்க பைப்லையும் ஒழு செஞ்சுக்கலாம். அந்த சைடு பாத்ரூம் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு இதுவும் வந்து சிறப்பான ஒரு பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல். இங்கே பாருங்கள் வெளி தோற்றத்தை, கம்பீரமான தோற்றம். இது சைடெல்லாம் கபூர்சானுங்க. ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதோட நிக்கா மஜ்லிஸ் ஆரம்பிச்சிருச்சு. மாவட்ட செயலாளர் வந்து வாழ்த்துறை பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நான் கொஞ்ச நேரம் வாழ்த்துறை பேசினேன். அதுக்கப்புறம் ரில்வான் மௌலானா வாழ்த்துறை பேசினாங்க. அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பான முறையில் மஜ்லிஸ் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. மௌலானா மாப்பிள்ளை வந்துட்டார். இவர் தான் மாப்பிள்ளை ஃபாரித் இர்ஷாதி.
வாரிசான மேல்வார் உலத்தை மஜ்லிஸுல் உலமா சபை உலமாக்கள் வாழ்த்தி அருளும் நிக்காஹ் வாழ்த்து மடல்.
இன்றும் அருகியலே அதிசயத்து பெருமிக்கும் அண்ணல் உம்மி நபியின் உன்னதமான ஒரு சுன்னத் சொர்க்கம் புக உலகில் சோபன வழிகளை சொல்லித்தரும். இந்நிக்காஹ்வின் மணமகனே, இறை வழியிலும் தூதர் மொழியிலும் உமக்கோர் உபதேசம். இந்நிக்காஹ்வின் மணமகனே, இறை வழியிலும் தூதர் மொழியிலும் உமக்கோர் உபதேசம். தாகம் கொண்ட மீன் ஒன்று தண்ணீரில் தவிப்பதைப் போல் உன் துணையுடன் உள்மனதில் பரிதவி. ஆனந்த கண்ணீருக்கு அர்த்தமே இதற்கு மேல் இனி வாழ்வில் ஒன்றும் இல்லை என்பதுதான். உன் துணையின் விழிகளில் இனி வழியும் கண்ணீரில் ஆனந்த யாழை மீட்டு, அன்பில் நனை, வம்பை தவிர், அழகை அர்ச்சி, அறிவை சேர், ஆண்மை பேண், நாவை அடக்கு, நாணல் தொடங்கு, பார்வை சீராக்கு. விட்டு கொடுத்தே கெட்டு போகா தேனாய் இரு, உன் வாழ்க்கை இனிக்கும். விட்டு கொடுத்தே கெட்டு போகா தேனாய் இரு, உன் வாழ்க்கை இனிக்கும். மணமகனே, உமக்கும் ஒரு உன்னத உபதேசம். புகுந்த வீட்டு பிறப்பை நேசி, சுத்தம் அவசியம் வேணும். தான் இனி வானவர் கோமான் ஜிப்ரீல் வந்தால் அது உங்களை வாழ்த்தத்தான். இத்துணை நபிமார்களின் வாழ்த்து உங்களுக்கு வேண்டுமா? இதோ அனைத்தும் அண்ணலின் ஒரு பாரக்கல்லாஹு துவாவில் உள்ளது. அதையே உங்களுக்கும் கொணர்ந்து மனமகிழ்வுடன் பிரார்த்திக்கிறோம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர் என்றும் வாழ்த்துக்களுடன் வேல்வார் உருணை மஜ்லிஸ் உலமா ஆலிம்கள்.
Maulavi Hafil M Muhammad Farid Ali Irshadi BA, S Mansura Banu MSc microbiology. மனம் கமழும் மாணிக்கங்களை வாழ்த்தும் மடல். இன்று மணப்பந்தலில் மலர் சூட்டும் மணமக்களே, இன்று உங்களுக்கு கணவன் மனைவி என்ற மணிமகுடம் சூட்டப்பட்டு இறைவருளால் குடும்பம் என்ற குடிலில் குடிபுக செய்தாகிவிட்டது. இன்று போல் என்றும் இன்முகத்தோடு அருள்மறை கூறும் அற்புதங்களையும் அண்ணலார் வழங்கிய அறிவமுதங்களையும் தங்களின் வாழ்க்கையில் ஒருங்கே ஆன்றோர்கள் சான்றோர்கள் ஆசி வழங்க ஆனந்தமாய் பல்லாண்டு வாழ்க வாழ்த்துகிறோம். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா ஃபி கைர். அல்லாஹ் உங்களுக்கு அகத்திலும் புறத்திலும் பரக்கத் செய்வானாக. உங்கள் இருவரையும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் என்றும் பேரன்பில் துஆவுடன் வாழ்த்தும் கடற்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை, புதுக்கோட்டை மாவட்டம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. صلى الله وسلم على سيدنا محمد المختار وآله الأطهار وأصحابه الذين آناء الليل وأطراف النهار ما تزوجت الرجال والأبكار. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقد قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: تنكح المرأة لأربع: لمالها ولحسبها ولجمالها ولدينها فاظفر بذات الدين. وقال صلى الله عليه وسلم: النكاح من سنتي، فمن رغب في سنتي فهو مني، ومن رغب عن سنتي فليس مني. نسأل الله يجعلنا ممن يطيعه ويطيع رسوله ويتبع رضوانه ويجتنب سخطه. أقول قولي هذا ولكم ولسائر المؤمنين أجمعين فاستغفروه إنه هو الغفور الرحيم.
பன்சூரா பானு, 12 கிராம் தங்கம்
12 கிராம் தங்கம் ரொக்க
முத்து முகமது, காதர் மைதீன் இருவர் சாட்சியாக கூடிய ஜமாத்தார்கள்
முத்து முகமது, காதர் மைதீன் இருவர் சாட்சியாக கூடிய ஜமாத்தார்கள் முன்னிலையில் வக்கீலாக நான் இருந்து தங்களுக்கு நிக்கா செய்து கொடுத்து விட்டேன்.
முன்னிலையில் வக்கீலாக நான் இருந்து தங்களுக்கு நிக்கா செய்து கொடுத்து விட்டேன். ஏற்றுக்கொண்டீர்களான்னு கேளுங்க.
ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ஏற்றுக்கொண்டேன்.
ஏற்றுக்கொண்டிருக்கிறேன்.
ஏற்றுக்கொண்டேன்.
ஏற்றுக்கொண்டிருக்கிறார்.
ஏற்றுக்கொண்டேன்.
بارك الله. الفاتحة.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين.
نستعين اهدنا الصراط المستقيم.
اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد. بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
قل أعوذ برب الفلق، من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله. صل وسلم على رسولك سيدنا ونبينا وشفيعنا ومولانا محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين.
அப்படியே எந்திரிச்சு வரும்.
اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واهدنا سبل السلام. اللهم ألف بينهما كما ألفت بين آدم وحواء على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين أيوب ورحيم على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين موسى والسفر على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين سليمان وبلقيس على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين محمد صلى الله عليه وسلم وخديجة الكبرى وعائشة الحميرة رضي الله تعالى عنهما. اللهم ألف بينهما كما ألفت بين إبراهيم وسارة وهاجر على نبينا عليه الصلاة والسلام. اللهم ألف بينهما كما ألفت بين علي كرم الله وجهه وفاطمة الزهراء رضي الله تعالى عنهما. سميع الدعاء، رب لي من الصالحين. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي، ربنا وتقبل دعاء. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان يا أرحم الراحمين. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصل على النبي محمد وآله وصحبه أجمعين، والحمد لله رب العالمين. صلى الله عليه وسلم.
அல்ஹம்துலில்லாஹ். அதோட வந்து சாப்பாடுக்கு வந்தாச்சு. சாப்பாடு சூப்பரான சாப்பாடு, மாஷா அல்லாஹ், நல்லா பரக்கத்தாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பாடு நல்லா எல்லாமே டேஸ்ட் அல்ஹம்துலில்லாஹ். நான் நல்லா அப்படியே சாப்பிட்டுட்டு இங்கே பாருங்கள், பிரியாணி தான் சூப்பராக இருந்துச்சு. பிரியாணி நல்லா எல்லாமே கறிலாம் வந்து வெந்து பஞ்சு மாதிரி இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அதோட மௌலானா பார்த்துட்டு சந்திச்சுட்டு எல்லோரும் பயணம் சொல்லிவிட்டு கடைசியாக அவங்கள வந்து முசாபா செஞ்சுட்டு நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் எல்லோரும். இங்கே பாருங்கள் நண்பர்களே, அந்த பள்ளிவாசலுடைய கபர்ஸ்தான் இது. எப்படி சோலையாக இருக்குது பாருங்கள், இயற்கையாக ஒரு தோட்டம் மாதிரி வச்சுருக்குறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். சில பகுதிகளெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் ஏதோ உள்ளக்க போகிறதுக்கு பயமாக இருக்கும், காடு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஏன்னா இதான் நம்ம நிரந்தரமான செல்லக்கூடிய பயணம், இதான் நம்முடைய நிரந்தரமான தங்கக்கூடிய இல்லம், வீடு. இதை வந்து சோலையாக வச்சுருக்கணும். பார்க்குறவங்களுக்கு வந்து சந்தோஷம் இருக்கணும். நம்ம உறவினர்கள்லாம் வந்துட்டு போயிட்டு நமக்கு ஒரு துவா செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி தான் அந்த கபர்ஸ்தானை நம்ம வச்சுருக்கணும். அந்த மாதிரி வச்சுருந்தாங்க அல்ஹம்துலில்லாஹ். இதோடைய சைடு தோற்றம், அதிலிருந்து 2-3 ஃபோட்டோ எடுத்தேன். நல்லா இருந்துச்சு, நல்லா கம்பீரமாக இருந்துச்சு கட்டடம் அல்ஹம்துலில்லாஹ். அதோட நாங்கள் கிளம்பியாச்சு நண்பர்களே. வர்ற வழியில் அப்படியே பழங்கள்லாம் இருந்துச்சு. இயற்கையான சூழலுங்க, ஃபுல்லாகவே மாந்தோட்டம், சப்போட்டா தோட்டம், மலைகள், அழகான ஒரு பகுதி. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு தக்கை நம்ம வரணும். நிறையா கடைகள் இருந்துச்சு. அப்படி வர்ற வழியிலே நாங்கள் வந்து அந்த சப்போட்டா, மாங்காய் இருக்குல்ல, மாம்பழம், இதெல்லாம் வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணோம்.
அப்படியே ஆப்போசிட்டுங்க. அல்வா துண்டு மாதிரி இருக்குண்ணா, சப்போட்டா கேக்குன்னு ஒரு ஆள் கேட்கணும்.
டேஸ்ட்டு கொடுத்தாங்க, நல்லா இருந்துச்சு.
கேக்குன்னு
சாப்பிட்டு பார்த்துட்டு எல்லோரும் ஆளுக்கு ஒரு ஒரு கிலோ வாங்கினாங்க.
நாளைக்கு வச்சா காவிட்டு இருக்கு. தூசி தாங்க.
நல்லா இனிப்பாக இருந்துச்சுங்க. நல்லா ஆர்கானிக் பழம், இயற்கையாகவே வந்து மருந்து இதெல்லாம் அடிக்காமல் நல்லா தாத்தா வெட்டி வெட்டி கொடுத்துக்கிட்டே இருந்தார். சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. சப்போட்டா அவ்வளோ இனிப்பாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் வந்து ஆளுக்கு ஒரு ஒரு கேஜி வாங்கிட்டு அதோட மாம்பழமும் வாங்கினோம். மாம்பழம் அடுத்த கடையில் வாங்கினோம். வாங்கிக்கிட்டு அதோட நாங்கள் கிளம்பிட்டோம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு சப்போட்டா. அதே போல் மாம்பழமும் நல்லா பால் வடிஞ்ச பழம், நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு மாம்பழம். அப்புறம் வர்ற வழியில் இந்த பான்பான்னு சொல்லிட்டு ஒரு கடை இருந்துச்சு, பேக்கரி, சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நம்ம உள்ள இருக்குன்னு பார்ப்போம். அவ கோட்டா ஜூஸ் இருக்கான்னு சொல்லி.
அதோடைய தோட்டம் தான் இது. எல்லாமே வந்து டீசெண்டாக நல்லா காஸ்ட்லியான ஐட்டம். டீலாம் அப்படியே திக்காக இருந்துச்சுங்க. ஸ்வீட்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ வெரைட்டி, புதுசு புதுசான வெரைட்டி கேக்கு, அதே போல் வந்து கார ஐட்டங்கள், இதெல்லாம் ஸ்வீட்டு. காரத்தை பாருங்கள், பாதாம் முந்திரி இல்லாத காரம் இல்லை, எல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டு. அப்புறம் நாங்கள் வந்து அங்கே டீ குடிச்சிட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு அதோட கிளம்பியாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஊருக்கு வந்துட்டோம். இது நாங்கள் கொடுத்த மடல். இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்க மௌலானாக்காக வேண்டி, அவனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையப்படுறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.